ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் தந்த வாய்ப்புக்காய் நன்றி செலுத்துகிறேன். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று சொல்லி, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு விதமான துயரங்கள் உண்டு. பல்வேறு காரியங்களிலே துயரங்கள் உண்டு. குடும்பத்தை நினைத்து, உறவுகளில் இருக்கிற குழப்பங்கள்ல, அல்லது அவங்களுடைய வேலை காரியங்கள்ல, எதிர்காலத்தை குறித்து ஒரு துயரங்கள் உண்டு. இப்படிப்பட்ட துயரப்படுகிறவர்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்ட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார். ஆனா அது எந்த விதத்துல கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல தாவீது இப்படியாய் சொல்லுகிறார். என் சிறு வயது முதல், நல்லா கவனிங்க, சிறு வயது முதல், சின்ன வயதுல இருந்து எனக்கு இந்த உபத்திரவம் துன்பம் எல்லாமே நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட துயரம் எனக்கு இருந்திருக்கிறது. ஆனா இந்த துயரத்துலலாம் என்னை ஆறுதல் படுத்துகிறது உம்முடைய வார்த்தை தான் ஆண்டவரே என்று சொல்றார். யாரெல்லாம் தினந்தோறும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறீர்களோ, வாசிக்கிறீர்களோ, தியானிக்கிறீர்களோ, அவங்களுடைய வாழ்க்கையில இந்த துயரத்தை ஆறுதலாய் மாற்றக்கூடிய வல்லமையும் கிருபையும் ஆண்டவர் அளிக்கிறார். அதை தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு மலை பிரசங்கத்துல ஜனங்கள் எல்லாருக்கும் சொல்றாரு, துயரப்படுகிறவர்கள் அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இன்றைய காலையில நீங்க கூட ஒருவேளை துயரத்துல இருந்தா, இந்த நாள்ல அப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தா வேதத்தை வாசிங்க, நிச்சயமா தேவன் உங்களை ஆறுதல் அடைய செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, உடைய ஜனங்களுடைய துயரத்தை நீர் பார்க்கிறவர் அல்ல. வேதம் சொல்லுகிறது, துயரப்படுகிறவர்களுடைய துயரத்தை ஆண்டவர் அற்பமாய் எண்ணுகிறவர் அல்ல, அவர்களுக்கு ஆறுதலை தருகிறவர். வேத புஸ்தகமே அந்த ஆறுதலாய் இருக்கிறது. என் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லியிருக்கிறீங்க. அந்த சமாதானத்தை இன்று இந்த காரியங்களை பார்க்கிற, இந்த வீடியோவை பார்க்கிற, இந்த நாள்ல இந்த வசனத்துக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களை நீர் ஆறுதல் அடைய செய்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.